என்ன இழுவ, சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட சொன்னேன் இல்லையா, கூப்பிட்டியா? என்ன சொன்னா? ஃபோன் பண்ணேக்கா, ரெண்டு வாட்டி பண்ணேன் பாருங்க, அவ எடுக்கவே இல்லை. அப்படியா, ஃபோனை எடுக்கலையா? ஏன்னா இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்னும் ரெண்டு வாட்டி அடிச்சுக்கிட்டே இருந்தேனா, ஏதோ எடுத்தா. அதை எடுத்தானியே முடிச்சிருக்கலாம் இல்லையா? இழுவ இழுத்துக்கிட்டு இருக்கியா? ஆமாம், என்ன சொன்னா? ஏதோ அவ மாமியார் சொல்லிச்சான், மீனை கழுவி குழம்பு வைன்னு சொல்லிச்சான், அதை வச்சுக்கிட்டு தான் வருவேன்னு சொன்னாக்கா. எது, மாமியார் மீன் குழம்பு வச்சுட்டு போய் சொல்லிச்சா? இவளோ பிறகுதான் வருவேன்னு சொன்னாளா? என்ன புது கதையா இருக்குது. நான் ஃபோன் பண்ணதுக்கு அவ அப்படிதாக்கா சொன்னா. அவ பேசுகிற தோரணையை பார்த்தா இப்போ வர மாதிரி தெரியல. சரி சரி, இரு இரு, வச்சுட்டே வரட்டு. மத்தியானத்துக்கு மீன் குழம்பு சின்ன பொண்ணுகிட்ட கேட்கலாம் இல்லையா? சரியான சாப்பாட்டுக்கு செத்தவாதான் இவா. எதுக்கு எடுத்தாலும் குழம்பு குழம்பு சோறு சோறுனே அலைவா. ஆ போதும். அது இல்லைக்கா, ராணியக்காலம் லட்சுமி அக்காலம் வந்தாச்சா எப்படி? காலையிலேருந்தே நீ என் கூட தான் இருக்கியா, நான் உன் கூட தான் இருந்து பேசிகிட்டு இருக்கேன். அவிய வந்தாச்சான்னு எனக்கு எப்படின்னு தெரியும் இழுவ?
எக்கா.
அட வாமா வாமா, வளர்ந்து கட்டவளே, ஏன் கூப்பிட்ட வர மாட்டியோ?
வாங்க அக்கா, நான் என் புருஷன் கூப்பிட்டாலே உடனே போக மாட்டேன். நீங்கள் கூப்பிட்டோன்னா வரவா செய்வேன்? போவாங்க அப்புறம்.
என்னண்ணா புதுசா இருக்கு, மாமியார் சொல்லியதெல்லாம் கேட்குதியாமே, உள்ளதா? என்னையில இருந்தது?
என்னக்கா எதை சொல்றிய?
அதெல்லாம் விடு, உன் மேலெல்லாம் மீன் மணமா இருக்கு, மீன் கறி குழம்பு வாசனையா இருக்கு, ஏன்?
என் மேலே மீன் கறி வாசனையாக இருக்குது. மூக்கை பிடிச்சி முயலுக்கு போட்டுருவேன் பார்த்துக்கிடுங்க. ம் ம்.
நிச்சயமா தாமன சொல்லி சின்ன பொண்ணு, என்னன்னு தெரியல, நீ வந்தோன்னா அப்படி ஒரு மீன் குழம்பு வாசனையா இருக்கு. என்ன மசாலா வச்சு சமைப்பாமனா? அப்படியே நடிச்சிருவா. நம்ம இப்பதானே சொன்னோம், அவ மாமியார் மீன் கறியை வச்சுக்கிட்டு போனி, இவ மத்தியம் கறிக்கு ஆட்டே பொடியாலாம். உண்மையதாம்மா நான் சொல்லி, நம்புறியானா நம்பு, உன் மேலெல்லாம் மீன் மணமா இருக்கு.
நாலு முடி கொன்னே போடுவேன் பார்த்துக்கிடுங்க. நான் மீனை கழுவ தான் செய்தேன். என் மேலே மீன் நாறே தான் செய்யும். மணக்குது அம்மே மணக்குது, அதுவும் மீன் குழம்பு வாசனை. இதில் எல்லாத்த விட ஹைலைட் என்னன்னா என்ன குழம்பு வச்சு சமைக்கியானே கொன்று போடுவேன் பார்த்துக்கிடுங்க. நானே வத்தல் பொடி தீர்ந்துட்டு என் மாமியார்கிட்ட மீனை கழுவி கொடுத்துக்கிட்டு இன்னும் வத்தல் பொடியை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஐயே அப்படியா? நம்ம தான் இழுவைக்க பேச்ச கேட்டு கொஞ்சம் போல குழம்பு காசப்பட்டு சொன்ன மாதிரியா இருக்கு.
குழம்பு வேணா வாயை திறந்து கேட்க வேண்டியதானே, அதுக்கு ஏன் சுற்றி வளைச்சி இப்படியெல்லாம் பேசுறிய?
எனக்கு என்னமோ உன் மேலே மீன் ஸ்மெல்லு தாம்மா வந்துச்சு, அதைத்தான் நான் சொன்னேன்.
இப்போ என்ன உங்களுக்கு குழம்பு தானே மதியத்துக்கு வேணும். அங்கே பாருங்க, லட்சுமி அக்காளுக்கு வீட்டில் உள்ள சிக்கனும் மட்டனுமா வருது. பிடிச்ச ஒன்று ஆட்டையை போட்டு வச்சிருவோமா?
பாத்தியா சின்ன பொண்ணு, என்னதான் சாப்பாடு கொடுப்பாவளோ, என்ன கொழு கொழு கொழுன்னு இருக்கு பாரு. ஆமா, அதே ஆமன சிக்கன் மட்டனுன்னு சொல்லியா?
கோழி சத்தா சிக்கனு, ஆடு சத்தா மட்டன் தானே. ஆ, எப்படி போகுது பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு நாளாவது நம்ம வீட்டு சட்டியில இது கொதிக்கணும்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாளாவது பிடிச்சி குழம்பு வச்சிடணும் பார்த்துக்க. டேஸ்டா இருக்கம்னா பார்த்தாலே பிடிச்சி கறி வச்சு சாப்பிடணும் போல இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கும். லட்சுமி அக்கா மட்டும் வந்தா வச்சிடுங்க, நாலு முடிய ஆஞ்சு போடுவாவ, ஆஞ்சு பார்த்துக்கிடுங்க.
அதென்னமோ உள்ளதுதான் சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா நாலு முடிய பிடிச்சி ஆட்ட ஆட்டன்னு ஆட்டி விட்டுறோம். ஆஹா, உடனே நல்லா இழிச்சிட்டு சொல்லுவா. ஏன் உன்னை பிடிச்சி ஆட்ட மாட்டாவளா, என்ன மட்டும் தான் ஆட்டுவாவளா? ஏக்கா ஒருக்கா யோசிச்சு பாருங்க. இழுவ வர்ற வர்ற ஓவரா பேசிட்டு இருக்க பாத்துக்க. இந்த பியாச்சிக்கெல்லாம் ஒரு நாள் என்ன ஒரு நாள் என்கிட்ட சரியா வாங்க போறா. அதை தான் பாத்தியா சின்ன பொண்ணு இழுவைக்கு கொழுப்ப.
ஏ விடுங்க அம்மா, அவளும் விளையாட்டுக்கு தானே சொன்னா விடுங்க. ஆமா, கேட்கணும்னு நினச்ச நாலு முடி என்ன வெளியே போறிய?
நான் எங்கே வெளியே போகிறேன்? நான் இப்போவே வெளியே தான் இருக்கேன். இதை விட்டுட்டு நான் வேற எங்கே போகிறேன்?
அது இல்லை, காஞ்சிபுரத்துக்கெல்லாம் பட்டு எடுக்க போறீங்களாம், அப்படியா? உள்ளதா?
பாவி, இவ்வளோ நேரம் என் கூட தானே இருந்தா, எப்போ இந்த பட்டு மேட்டர் இவகிட்ட சொன்னான்னு தெரியலையே. காஞ்சிபுரத்தில் பட்டா யாரு? நான் ஒன்றும் போகலையே.
இல்லை கேள்விப்பட்டேன், அதான் கேட்கேன். எப்போ போறிய? எவ்வளோ ரூபாய் போல பார்க்க போறிய?
கூடயே தானே இருந்தா, எப்போ சின்ன பொண்ணுகிட்ட சொல்லியிருப்பா? இழுவ லேசுப்பட்ட ஆளு கிடையாது, இவகிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எப்பா எப்பா. சரி ராணி அக்கா, ரொம்ப நன்றினாக்கா. நான் கூப்பிட்டோன்னே நீங்கள் வரந்தீங்களே, நீங்கள் வந்ததால தான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு பார்த்துடுங்க. என்ன லட்சுமி, நமக்குள்ள நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு விடு. என்னால் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணினேன். இன்னைக்கு எங்கள் மைனி வேற எதுவும் சொல்லாமல் வாயை திறக்காமல் அமைதியாக இருந்தாவ பத்தியா, எல்லாம் எங்கள் அண்ணனால தான். பார்வதியா அதுக்கு தான் அக்கா பயந்து பயந்து வந்தா பார்த்துடுங்க அக்கா. ஏதாவது சொல்லிட்டா எடுத்துட்டா மனசு கஷ்டமாயிருமேனே. அதான் எதுவுமே சொல்லாமல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சில்லம்மா. நீ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத. உன் மைனியருக்கு நீ கொஞ்சம் தைரியத்தை சொல்லு, சரியா? ஆ சரி ராணி அக்கா. சரி லட்சுமி, நான் வீட்டுக்கு போகிறேம்மா. என் மூளை ரெண்டரை வீடு அலங்கோலமாக ஆக்கி வச்சிருப்பாளுவ. ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு வேலை ஆளுகளுக்கு சொல்லியிருக்கேன். என்னத்தை பண்ணி வச்சிருக்காளோ யாது பண்ணி வச்சிருக்காளோன்னு தெரியல. போய் பார்த்தாதான் தெரியும் பார்த்துக்க. நான் கிளம்பட்டா? ஆ சரிக்கா, அப்போ நீங்கள் கிளம்புங்க. பூமாரிய கொஞ்சம் இந்த மழை நின்னோன்னு ஒரு வாட்டி வர சொல்லுனம்மா. எதுக்குக்கா? நீ வர சொல்லு, ஒரு காரியமாக தான், சரியா? ஆ சரிக்கா. என்னக்கா இப்படி ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக பின்னால் வந்து நிற்கிறிய? ஐயே சும்மாதாம்மா வந்தேன். ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தேலா, அதான் பேசி முடிக்கட்டுன்னு அமைதியாக நின்னேன். ஆமாம், ரெண்டரை எங்கே தூரமாவா போயிட்டு வரைய? ஆமாம், கொஞ்சம் தூரம்தான், பஸ் ஏறி போகிற தூரம்க்கா. ஏ அது இல்லைம்மா, ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரையலான்னு கேட்கேன். ஆமாக்கா, வெளியே தான் போயிட்டு வரேன். சரி லட்சுமி, எனக்கு வேலை கிடக்கு, நான் கிளம்பு. என்ன என்ன லட்சுமி, அவ என்ன விடக்கு விடக்குன்னு போறா? என்னவா, எங்கம்மா போயிட்டு வரைய? அதான் பக்கத்தில் தான் சொல்லியாச்சுலக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு. இனிதான் போய் மாடெல்லாம் குளிப்பாட்டி பாலெல்லாம் கறக்க வேண்டியது இருக்கு. வரேன். திமிரு பிடிச்ச ஒழுவ ரெண்டு வாரம் எங்கே போயிட்டு வர எங்கே போயிட்டு வரான்னு மூச்சுக்கு 300 நேரம் கேட்கேன். கண்டுக்கிடியாளோளா பாரு, அவளோட பாட்டுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு திசையாக பெய்யாச்சு. எங்கேயாகும் போயிருப்பாளுவ? ஒன்றும் நமக்கு தெரியாமல் இந்த ஊரில் நடக்காதே, இது எப்படி சாத்தியாச்சு? வெட்டிக்கிட்டான போறிய வெட்டிக்கிட்டு போவாங்க, கண்டுபிடிக்க எங்கே போயிட்டு வரைய நீ. என்ன கீதா, எங்கே போயிருந்தா? காலையில் கதவு பூட்டி கிடந்துச்சு, ரெண்டு வாட்டி தேடி வந்தேன் பாரு, உன்னை காணலை. எங்கம்மா போனா? ஏக்கா, இந்த ஊரில் என்னெல்லாம் நடக்க தெரியுமா? நம்ம தாக்கா வேஸ்ட்டு, ஒன்றுமே நம்ம காதுக்கு வர்றது கிடையாது. நம்மளும் நம்ம காதுக்கு வராததால எதுவுமே இங்கே நடக்கலன்னே நினச்சிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. என்ன கீதா, என்ன சொல்லியா? நமக்கு தெரியாம இந்த ஊரில் ஒரு அணுவு கூட அசையாது. இப்போ என்ன நடந்துச்சு? ஏக்கா, நான் இன்னைக்கு பக்கத்து ஊருக்கு தான் போயிருந்தேன். அதான் ஒரு ஆளை பார்க்கணும் பார்த்துடுங்க ஒரு விஷயமா, அதுக்கு போயிருந்தேன். அங்கே போன பிறகுலே தெரியுது இன்னைக்கு ராணி லட்சுமி வீட்டில் இருந்திருக்க மாட்டாங்களே. ஆமாம், காலையிலேயே ராணி லட்சுமி எங்கேயோ கிளம்பி போனாவோ பார்த்துக்க. எங்கே போனாவே யாதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீட்டில் இல்லை தான். ஏன் எப்படி வீட்டில் இருப்பாவ? அதான் பார்த்தேனே. பாத்தியா? என்னாச்சு? பார்த்தேன்னா பார்த்தேன் இல்லக்கா, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். என்ன கீதா, என்ன விஷயம்?
இவ ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காளோ? இவ்வளோளுக்கு அது தெரியுமா என்னன்னு தெரியலையே. திமிரு பிடிச்சவளுவ எப்படி பேசிட்டு போறாளுவ? யாரக்கா சொல்றிய? வேற யார, அந்த ராணியையும் லட்சுமியையும் தான் சொல்லி. என்ன வெட்டு வெட்டிட்டு எனக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி போறாளு அம்மா. போயிட்டு வந்தாச்சு. அப்போ வீட்டில் தான் இருக்காளுவளா? ம், நான் இப்பதான் எங்கேயோ இருந்து போயிட்டு இருக்காளுவ. எங்கம்மா போனியன்னு கேட்டேம்மா, ஆளுக்கு ஒரு திசையா வெட்டிக்கிட்டு போறாளுவ. சரி போனா போங்கடி பொசக்கட்டவளோன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். எங்கே தான் போயிட்டு வராள்வனி கடைசி வரை வாயை திறக்கவே இல்லை பார்த்துக்க.
என்னக்கா பஸ் ஸ்டாப்பில் காலில் போய் இருக்கிற உங்களுக்கே விஷயம் தெரியலையா? ச்சே,
வேதனை, வெட்கம், அவமானம். ச்சே, எனக்கே தெரியல என்னாச்சா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. லட்சுமி இருக்கல, லட்சுமிக்க சொந்தக்காரர் ஒருத்தி உண்டு இல்லையா? லட்சுமிக்கு மாப்பிள்ளைக்கு ஒருத்தி சொந்தக்காரர் இல்லையா பார்வதினி, அவளோட பொண்ணுக்கு இன்னைக்கு பேசி முடிக்க போயிருக்காவ.
அப்படியா? ஏதோ ஒரு பணக்கார வீட்டு பையனை பார்த்துருக்கியாவலாமே, உள்ளதா?
ஆமாக்கா புஷ்பாக்கா, அந்த பையன் ஊர்ல சரியான பணக்காரனா. இந்த பூங்கொடி இருக்கால, பூங்கொடிக்க அப்பாய்க்க சொந்தக்காரனா பார்த்துக்கிடுங்க. என்ன வசதி தெரியுமா?
பாத்தியா, ராணி தான் பெரிய புளியங்கொம்பா பிடிச்சான்னு பார்த்தா அவ ஃப்ரெண்டு லட்சுமிங்க பெருசாலே பிடிச்சு கொடுத்துருக்கா புளியங்கொம்பு.
பாத்தியலாக்கா அதிர்ஷ்டத்தை பாத்தியலா? என்னத்த சொல்லனியே தெரியலக்கா. அந்த ஊருக்கு போன பிறகுதான் அங்க உள்ளவையெல்லாம் சொல்லியாவ, சரியான பணக்காரன், அந்த குட்டிக்கு வாழ்க்கை செட்டில்டு அப்படி இப்படின்னு சொல்லியாவ பார்த்துக்கிடுங்க.
சரி கீதா, பையன் வீட்டில் ரொம்ப வசதி, பொண்ணு வீட்டில் அவ்வளோ வசதி கிடையாதே. எப்படி ஓகே ஆச்சு?
குட்டிக அதிர்ஷ்டம், என்னத்த சொல்லதுக்கு பாருங்க.
கல்யாணம் எப்பவோ, அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலக்கா. அவ்வளோ நம்மள்ட்ட சொல்கிற மாதிரியும் இல்லை, நம்மளும் அதை பற்றி ரொம்ப கேட்கவும் இல்லை பார்த்துக்கிடுங்க. நம்ம என்னக்கா போனோமா, நம்ம கதையெல்லாம் பார்த்தோமா, வேலையெல்லாம் முடிச்சோமா, வந்தோமான்னு இருக்கோம். அடுத்த வில கதையில நம்ம தலையிடியதும் கிடையாது, அடுத்த பிரச்சனை நமக்கு தேவையும் கிடையாது பார்த்துக்கிடுங்க.
அது உள்ளது தான் கீதா. செலவுல எல்லாம் 24 மணி நேரமும் பக்கத்து வீட்டுக்காரைகளை பற்றி பேசியது, பக்கத்து வீட்டுக்காரைகளை கரிச்சு கொட்டுறதுலேயே இருப்பாளுவ. ஆனால் இந்த ஊர்லேயே பாரு, நம்ம மூணுரம் அடுத்தவங்களை கத்தி பற்றி பேசுகிறதோ எடுக்கிறதோ எதுவுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம், காலையில் எழும்புனோமா, நம்ம வேலையில பார்த்தோமா, நம்ம வீட்டில் உள்ளதை சமைச்சோமா தின்னோமான்னு இருக்கும். சிலவியெல்லாம் அடுத்தவங்க வீட்டு கதையை பேசுகிறதே முழு நேர வேலையாக வச்சிருக்கியாவப்பா. மைனியாருக்க வீட்டில் பெரிய பணக்காரனை பார்த்துட்டு அவனு லட்சுமிக்கு பொறாமல் இருக்குமோ என்னமோ பத்தில. எப்படி எப்படி இருக்கும்? ஏன் லட்சுமிக்கு மருமோ அஜிதாவும் ரொம்ப வசதி தானே, அதனால அவளுக்கு எங்கே இருக்கும்? வசதிக்கு வசதி சரியா போச்சுன்னு நினச்சிட்டு இருப்பா.
ஆமாம் ஆமாம், அது என்னமோ உள்ளதுதாம்மா, அப்படிதான் நினைப்பா. இப்படி போயிட்டு வந்த விஷயத்த ஏதோ பரம ரகசியத்தை மறைச்ச மாதிரி என்கிட்ட இருந்து மறைச்சாலோ பார்த்துக்க ரெண்டு பேரும்.
மறைச்சிட்டுக்கா மறைச்சிட்டு எத்தனை நாள் தான் மறைச்சவன்னு பார்ப்போம். என்ன வெளியே வராமல இருக்க போகுது?
அதுதானே. எப்பேற்பட்டவளோனி பார்த்துடுக்க.
ஏட்டி பெருக்கி முடிச்சிட்டே எப்படி?
அப்பவே சொல்லிட்டு இருக்கேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என் விஷயத்தில் தலையிடாதே. அமைதியாக இருந்துட்டா உனக்கும் கொள்ளலாம் எனக்கும் கொள்ளலாம்.
எனக்கு தெரியாதுப்பா, நான் என் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இனி அம்மா வந்து கேட்டால் நீயே பதில் சொல்லிக்க. அப்புறம் அடி வாங்கும்போது அக்கா காப்பாத்து ஐயா காப்பாத்து ஏதாவது கத்துனியனா வரவே மாட்டேன் பார்த்துக்க. மக்களே ஏன்டி மேலே யாரை படுத்துறீங்க? விட்டா தலைக்கு மேலே ஏறிடுவா போல இருக்கு.
எம்மா, இதில் படுக்க எவ்வளோ ஆனந்தமாக இருக்கு தெரியுமா?
இருக்கண்டி இருக்கான். ஏம்மா அவகிட்ட அப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கீழே இறங்கி படு படுன்னு, கேட்கவே இல்லை. அவ பாட்டு மேலே ஏறி கிடக்கியா.
பொறாமட்டி உனக்கு. ஏன்னா நீ இருக்க உடம்பு உனக்கு இதுக்கு மேலே கடக்க முடியாது. பத்தியா நான் எவ்வளோ நேக்க படுத்திருக்கேன் நீ.
எங்கேயும் கடங்க அம்மா, என்னை இருக்க விடுங்க, அது போதும். ஏம்மா அண்ணனுக்கு எப்பம்மா கல்யாணம்? டிசம்பர் மாசம் பேசிருமாக்கா.
எப்பா ஜாலி. டிசம்பரில் அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு ஒரு துணி, கிறிஸ்மஸுக்கு ஒரு துணி, புத்தாண்டுக்கு ஒரு துணி. எப்பா ஒரே துணி மழையாக தான் இருக்கான்.
ஆமா ஆமா இருக்கும் இருக்கும். ஏம்மா அண்ணனை கல்யாணத்துக்கு கண்டிப்பா புது துணி தான் எடுத்து தரணும் பார்த்துடுங்க. துணி எல்லாம் எடுக்கலாம், அது ரெண்டாவது. ஆமா வீடம் பெருக்க சொல்லி பாத்திரத்தை பூச சொன்னேன், செய்தியலா? எம்மா நான் உங்க பிள்ளைம்மா, நான் செய்யாம இருப்பேனா? நீங்க என்கிட்ட பாத்திரத்தை பூச சொன்னீங்க, நான் சூப்பரா பூசி பழ பழனி வச்சிருக்கேன், போய் பாருங்க, உங்க முகமே தெரியும். மேடம் நீங்க?
ஏம்மா நான் சூப்பராக பெருக்கி வீடெல்லாம் நீட்டாக இருக்கு, நீங்கள் போய் பாருங்க.
நம்பாதீங்கம்மா நம்பாதீங்க, கரண்ட் போச்சு, போன உடனே ஓடி போனா போயிட்டு 2 நிமிஷத்துல வந்துட்டா. என்னத்தை பெருக்குனாலும் யாது பெருக்குனாலும் போய் பார்த்துக்கிடுங்க.
புழுவுனி புழுவுனி மூட்டை எட்டி, உன் பேரை மோனிஷான்னு வச்சிருக்க பதிலாக புழுவுனி மூட்டைன்னு வச்சிருக்கலான்டி. அம்மா வந்தோன்னே நல்லாலே ஏத்தி விடியா ஏத்தி.
ஏன்டி சங்கி மூட்டை, நான் உண்மையாக தானே சொன்னேன், எதுக்கு இப்போ என்கிட்ட சண்டைக்கு வர்றா?
ஏம்மா இவ பேச்செல்லாம் கேட்காதுங்க. அவ சேச்ச பாத்திரத்தில் முகம் தெரியும்னா நான் பெருக்கின தரையில உங்களுக்கு சாப்பாடே போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ க்ளீனாக இருக்கும். போய் பாருங்க.
போறேன்டி, போய் பார்க்கேன். பாத்திரத்துல என் முகம் தெரியுதா? தரையில சாப்பாடு போடலாமா நீ? இன்னைக்கு மட்டும் தரையும் பாத்திரமும் கிளீனா இல்லைன்னு நினைச்சிக்க, ரெண்டு பேரையும் நாறு நார கிழிச்சிட்டேன்.
ஏன்டி இப்படி இருக்கியா? அம்மா வந்ததும் வராததுமா நல்லா போட்டு கொடுக்குதியா நல்லா. ம்.
ஆஹா, ஏன்னா நான் மட்டும்தான் போட்டு கொடுத்தேன், அம்மையார் ஒன்றும் வாயை திறக்கல. போட்டி அப்புறம்
புழுவுனி மூட்டை புழுவுனி மூட்டை.
அதை நீ சொல்லாதட்டி, வாயை மூடிக்கிட்டு இரு. அம்மா போய் பார்க்கட்டு, அதுக்கப்புறம் தெரியும். எட்டி ரெண்டு பேரும் மரியாதை எங்க வாணி. ஒருத்தி பெருக்குனாலாம் ஒருத்தி கழுவுனாலாம் நல்லா கடக்கு வந்துரு நீ.
அம்மா வந்ததும் வராததுமா பத்த வச்சா இல்லையா? போ போய் அனுபவி.
அட கூமுட்டை, அம்மா என்ன மட்டும் கூடல, ஒன்னையும் சேர்த்தம் கூடியவ வா.
இந்த முண்டை கண்ணினால எனக்கு ஒரு நிம்மதியே கிடையாதப்பா. ச்சே, இவ எல்லாம் எனக்கு அக்கால வந்து கிடச்சிட்டியா.
ஆமா நல்லா சொல்லுவா, இவளால எனக்கு நல்ல நிம்மதி இருக்கு. ஏய் போட்டி அப்புறம் எட்டி வரையலா இல்ல நானே கம்பு எடுத்துட்டு அங்க வரட்டா நீ? வர்றோமா.
தீந்தா போ.
ஆமா, என்ன மட்டும் தானே அடிக்க கூப்பிடியாவா, இவளை அணைக்க கூப்பிடியாவா? வாட்டி.
நீ போட்டி.
திமிரு பிடிச்சது.
ச்சே, ஏன் தான் இவ எனக்கு அக்காளா இருக்கான்னு தெரியல. இவ எல்லாரும் சொல்லிய மாதிரி நிஜமா என்ன வேற வீட்டில தான் வாங்கிட்டு வந்தாவளானே தெரியல, இல்லை தவிட்டுக்கு தான் வாங்கினவனே தெரியலப்பா. சும்மா திட்டிக்கிட்டு இருக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.